இது யூஸ்வலாக ஃபினான்சியர்களுக்கு உள்ள பிரச்சனை தான் இது. இந்த அவருடைய ஃபினான்சியருக்கு பக்கத்து கடைக்கு போகுது கால், பானோட கடை, ஒரு சிப்ஸ் கடை. அந்த பையனுக்கு தானே கால் போயிருக்கு. அப்பயே இந்த விஜயலட்சுமி அவரோட மனைவியை விசாரணை வளையத்துக்குள்ளே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. மனைவி, இர்ஃபானு, அரவிந்த், சம்பவ இடத்துல கார், 4 நெட்வொர்க் முடிஞ்சுதா? முடிஞ்சு போச்சு. Case close. மனைவியை பிடிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சு? அவர் மன்னார்குடி இன்னொரு விக்கி, தினேஷ், இப்படி வாங்கின ஒரு 4 பேர் அந்த கூட்டம் சேர்றாங்க. தேனியில் உள்ள ஒருத்தர், அவர் வயசு 45 வயசு, அவர் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த அசம்பிள் ஆகுறாங்க பணத்துக்காண்டி. இவரை மர்டர் பண்ணுறாங்க. உங்களுக்கு டிவோர்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இந்த உலகத்தில் இருக்குது. இந்த சட்டமும் அனுமதிக்குது. நீங்கள் விருப்பப்பட்டவங்களோட டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ ரமேஷோட வாழ பிடிக்கல, ஆனால் பட் ரமேஷோட பணம் வேணும் உங்களுக்கு. முதல்ல இர்ஃபானே கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காப்புல. அது எல்லாராலையும் கொலை பண்ணிட முடியாது. ஏன்னா வாழைக்காய் சிப்ஸ் போடுறதா என்ன, அவரால் நிச்சயமாக முடியும். ஆனால் அந்த ஒரே ஒரு ட்ரிகருக்காக தான் வெயிட்டிங். எப்படி இதில் விஜயலட்சுமி கால் பண்ணது ட்ரிகராக அமைஞ்சதோ, அப்படி இல்லைனாலுமே விஜயலட்சுமி மாட்டிடுவாங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் திரு RS Tamil Vendhan இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து அவினாஷில வந்து ஒரு கொலை வழக்கு போயிட்டு இருக்கு. முதல்ல அந்த ஒரு ஃபினான்ஷியர், வாக்கிங் போன ஃபினான்ஷியரை வந்து கொன்றிருக்காங்க, கூலிப்படையை ஏவி விட்டு கொன்றிருக்காங்க. இந்த கேஸோட பின்னணி என்ன சார்? முதல்ல
ஆல்ரெடி அங்கே 3 மர்டர் நடந்து அது விசாரணை போயிட்டுருக்கு. அந்த மீன் டைம் இந்த ஒரு மர்டர் வந்து யாருமே எதிர்பார்க்கல. இந்த மர்டரு ரொம்ப கொடூரமான மர்டர், ப்ரூட்டல் மர்டர். காலையில் வாக்கிங் போனவரை மர்டர் பண்ணியிருக்காங்க. மர்டர் பண்ணிட்டு அதை ஆஸ் யூஸ்வலாக வந்து அவர் ஃபைனான்ஸ் கம் கார் கன்சல்டிங் பண்ணியிருக்காரு. அவர் மர்டரானவர் பேர் ரமேஷ். பூர்வீகம் பார்த்தீங்கன்னா அவங்க உதகமண்டலம், ஊட்டி, அதுதான் அவங்களோட பூர்வீகம். இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே அப்படியே செட்டில் ஆகி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. திருப்பூர் சைடு வந்து கார் கன்சல்டிங் வந்து உங்களுக்கு அதிகம். திருப்பூர், கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டையெல்லாம் கார் செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் வந்து அதிகம். அவர் பண்ணிகிட்ருக்கார். நல்ல பணம் பொருளுது, நிறைய கொடுக்கல் வாங்கல் போயிட்டே இருக்குது, வருமானம் போயிட்டே இருக்குது. திருமணம் ஆகிட்டவருக்கு 2 குழந்தைகள், மனைவி பேர் விஜயலட்சுமி, 2 பெண் குழந்தைகள். நல்லபடியாக எல்லாமே போயிட்டுருக்கு. போயிட்டுருக்குள்ள முந்தானத்து காலையில் ஒரு வாக்கிங் போகக்குள்ள மர்ம நபர்கள் அவரை வெட்டி படுகொலை செய்கிறாங்க. படுகொலை செஞ்சோன்னே போலீஸ் வந்து என்கொயரி, முதல் கட்ட என்கொயரி கண்டஸ்ட் பண்ணுறாங்க. கண்டஸ்ட் பண்ண உள்ள பார்த்தீங்கன்னா அவர் ஃபினான்ஷியல் நிறையா கொடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. அதை வந்து தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதில் ஜூம் ஆகுது. சரி ரைட்டு, அதில் தான் போகுதுன்னு போலீஸ் என்கொயரி போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அந்த பாடி எடுக்கிறதுக்குள்ளே சற்றும் எதிர்பார்க்காம மனைவி விஜயலட்சுமி வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி என்கொயரி கொண்டு போகிறாங்க. யாருமே எதிர்பார்க்கல, என்ன அது பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு. பொண்டாட்டி ஃபஸ்ட்டு கேட்ட ஸ்டேட்மெண்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு நிறைய கொடுக்கல் வாங்கல் இருக்குது, அதனால் வந்து அதில் பிரச்சனையாகி தான் யாரோ வட்டிக்காரவங்க கொலை பண்ணிட்டாங்கன்னா. இது யூஸ்வலாக ஃபினான்சியர்களுக்கு உள்ள பிரச்சனை தான் இது. எல்லா இடத்துலையும் இந்த ட்ரபிள் இருக்குது. ஏன்னா கொடுக்கல் வாங்கல் வந்து பணம் கொடுக்கக்குள்ள சிரிச்ச முகமாகவும், பணம் கொடுக்கலன்னா முறைச்ச முகமாகவும் வாங்க தெரியணும். இல்லைன்னா நாணயம் பண்ண முடியாது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் அப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு தான் போலீஸும் அப்படி ஐடியலாக இருக்காங்க.
ஆனால் இந்த அம்மாவோட நடவடிக்கைகள் போலீஸுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணுது. என்னடா அது இப்படி மாதிரி இருக்க அப்படின்னு. சரி, அது அப்படியே போகுது. இதுக்கிடையில் அந்த சம்பவ இடத்துல உள்ள சிசிடிவியெல்லாம் போலீஸ் செக்கிங் பண்ணுறாங்க. செக்கிங் பண்ணக்குள்ள அதில் ஒரு 5 பேர் சந்தேகத்துக்கிடமான காரில் வெயிட் பண்ணுறாங்க. அந்த கார் வெயிட்டிங்கில் இருக்குது. வெயிட்டிங்கில் இருந்தோம்னா அந்த கார்லேருந்து இறங்கி தான் மர்டர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு விஷயம் புலப்படுது. சரி, இந்த கார் வெயிட்டிங், அந்த கார் நம்பர் இருக்குது, ப்ளஸ் இறங்கி 5 பேர் போகிறாங்க. இது வரைக்கும் போலீஸ் ஒரு முதல் கட்டமாக அதை ஒரு சினாரியோவாக வைக்கிறாங்க. வச்சுட்டு சிடிஆர்னு ஒன்று சொல்லுவாங்க, கால் ரெக்கார்டர், எல்லா மொபைலுக்கும் போடுறாங்க. எல்லா மொபைலுக்கும் போட்டப்போ தான் விஜயலட்சுமி சுயரூபம் தெரியுது. சந்திரமுகியாகவே மாறி இருக்காங்க அவங்க ஒரு கட்டத்தில். இவர் வாக்கிங் வெளில போனார்ல, வீட்டை விட்டு வாக் அவுட் ஆகிறார்ல, அடுத்த செகண்டு அவங்க மொபைல்லேருந்து கால் போகுது. அதிகாலையில் 4:50க்கு, 4:45க்கு அவர் வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. 4:50க்கு கால் போகுது. கால் போனோடனே யாருக்கு போகுதுன்னு பார்த்தா அந்த வீட்டுக்கு, அந்த அவருடைய ஃபினான்சியருக்கு பக்கத்து கடைக்கு போகுது கால். யாருன்னு பார்த்தா அது இர்ஃபானோட கடை, ஒரு சிப்ஸ் கடை. அந்த பையனுக்கு கால் போகுது. சரி, ஓகே, அந்த பையனுக்கு தானே கால் போயிருக்கு. அந்த பையன்ட்டு வந்து அப்பயே இந்த விஜயலட்சுமி அவரோட மனைவியை விசாரணை வளையத்துக்குள்ளே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இர்ஃபானுக்கு கால் போயிருக்கு. சரி, அந்த டைம் இர்ஃபான்ட்டு யாருக்காவது கால் போயிருக்கணும்ல, ஒரு கால். அங்கேருந்து அரவிந்த்னு ஒருத்தருக்கு போகுது. அரவிந்த் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார் ஓனர், அவர் கால் போகுது. அரவிந்திட்டேருந்து யாருக்கு போகுதுன்னா இந்த சம்பவ இடத்துல இருந்ததுல காரு, அந்த டவருக்கு கால் வருது. மனைவி, இர்ஃபானு, அரவிந்த், சம்பவ இடத்துல கார், 4 நெட்வொர்க் முடிஞ்சுதா? முடிஞ்சு போச்சு. Case closed. மனைவியை பிடிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சு இப்போ சொல்கிறேன். தலப்புலேருந்து பிடிக்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னு அப்போ தான் மனைவி சொல்கிறாங்க, இல்லை எனக்கும் இர்ஃபானுக்கும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப் உருவானோன்னா நானும் இர்ஃபானும் சந்தோஷமாக பல இடங்களில் ஜாலியாக இருந்தோம் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. இந்த பதிவில் கூடுதலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு கட்டத்தில் டெய்லி வந்து என் வீட்டுக்காரர் ரமேஷ் குடிச்சிட்டு வந்து என்னை டார்ச்சர் பண்ணுவார், அடிப்பார், செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணுவாருன்னு சொல்லி முதல் கட்ட நியாயத்தை அவங்க சொல்கிறாங்க. அதுக்காக வேண்டி தான் இர்ஃபானை வச்சு, இர்ஃபான் வந்து அரவிந்தை வச்சு கூலிப்படை வச்சு கொலை பண்ணோன்னு. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுறாங்க விசாரணை. டைட் பண்ணும்போது சொல்கிறாங்க, இல்லை எனக்கும் இர்ஃபானுக்கும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்தது, நான் தான் 10 பவுன் செயினை கட்டி கொடுத்தேன். யார்? இர்ஃபான்ட்ட. கூலிப்படை காசு கொடுக்கணும்ல, முதல்ல இர்ஃபானே கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காப்புல.
ஆமா.
அது எல்லாராலையும் கொலை பண்ணிட முடியாது. ஏன்னா வாழைக்காய் சிப்ஸ் போடுறதா என்ன கொலை பண்ணுறது இல்லை. நம்மள்ட்ட கத்தி கொடுத்து ஒருத்தர் வெட்ட சொன்னால் வெட்ட தெரியுமான்னு எத்தனை பேருக்கு தெரிய போகுது. அதுக்கு வேறு மனநிலை வேணும். நம்மளால் செய்ய முடியுமான்னு தெரியல எல்லாராலையும், அவரால் செய்ய முடியாது. அப்புறம் தான் அரவிந்த் சோர்ஸ் கேட்குறாரு, பார் ஓனரை. அரவிந்த் தான் அப்படி இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பணம் வேறு 9,60,000 ரூபா இருக்குது, 10 பவுன் அடவு வச்சதில். அப்போ பணம் வேறு, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பணமும் இருந்திருக்கும் போல இருக்குது. வெறும் 10 பவுனுக்கு அவ்வளோ பெரிய கேஷ் வராதுல்ல, கொஞ்சம் கொஞ்சம் நகையும் கொடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. 9,60,000 பணம், நகை வச்ச பில்லு, நகை எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணிட்டாங்க போலீஸ். அதுக்கப்புறம் தான் இர்ஃபான் வந்து கொஞ்சம் கூட இந்த வழக்குக்கு சம்மந்தமே இல்லாமல் Aritharamangala, Mannargudi பக்கத்தில் உள்ள வில்லேஜ், அங்கே உள்ள அவரை கனெக்ட் பண்ணுறாங்க இந்த மர்டரில். அவர் மன்னார்குடி இன்னொரு விக்கி, தினேஷ், இப்படி வாங்கின ஒரு 4 பேர் அந்த கூட்டம் சேர்றாங்க. தேனியில் உள்ள ஒருத்தர், அவர் வயசு 45 வயசு, அவர் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த அசம்பிள் ஆகுறாங்க பணத்துக்காண்டி. பணத்துக்காண்டி அசம்பிள் ஆகி இவரை மர்டர் பண்ணுறாங்க. இவங்க வீட்டை விட்டு வெளியில் போனாங்க இல்லையா, வெளியில் போனோன்னே இந்த அம்மா ஃபோன் அடித்தாங்கல்ல, அந்த ஒத்த ஃபோன் கால் தான் போலீஸுக்கான துருப்புச்சீட்டு. அதை வச்சு தான் இந்த கேஸ் என்டையர் கேஸையும் பைண்ட் ஓவர் பண்ணி போலீஸ் முடிக்கிறாங்க.
எவ்வளோதான் திருடன் தப்பிக்க பார்த்தாலும் ஒரு சின்ன துரும்பு போதும் மாட்டிக்க, அந்த மாதிரி ஒரு ஃபோன் கால்.
நிச்சயமாம்மா, ஒரு சின்ன ட்ரிகர் போதுமா போலீஸுக்கு. போலீஸ் ரொம்ப கிளவராக யோசிப்பாங்க. போலீஸ் விசாரணையே வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக அதை வந்துடுவாங்க அந்த இடத்துக்கு, சுற்றிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. டக்கு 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 டக்குன்னு ஸ்கெட்ச் போட்டுருவாங்க. முதல் விஷயம் அது ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நடக்கிற எல்லா மர்டருமே ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ளவங்களை தான் சந்தேகப்படுறாங்க. திட்டத்துப்புலாம் யாரும் வந்து இறங்கிடுறதில்ல வெளியில்.
ஏன்னா இந்த காலம் நிறைய மர்டர் அப்படிதான் போயிட்டு இருக்கு. வீட்டுல இருக்கிறவங்களே பகையினால கொன்னுடுறாங்க, இல்லைன்னா ஒரு தொடர்புனால கொன்னுடுறாங்க, இல்ல நண்பர்கள் கொன்னுடுறாங்க. இப்படியே தான் ரொம்ப காலமாவே இப்போ கொஞ்சம் நம்ம ரீசெண்டாவே பார்த்துட்டு இருக்கோம்.
லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ நிறைய மர்டர் ஆரம்பிச்சிட்டுமா. நம்ம இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல விளக்கமாக. ஏன்னா உங்களுக்கு டிவோர்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இந்த உலகத்தில் இருக்குது. இந்த சட்டமும் அனுமதிக்குது. நீங்கள் விருப்பப்பட்டவங்களோட டைவர்ஸ் பண்ணிவிட்டு போயிடலாம். இப்போ ரமேஷோட வாழ பிடிக்கல, ஆனால் பட் ரமேஷோட பணம் வேணும் உங்களுக்கு, ரமேஷோட நகை வேணும், ரமேஷோட சொத்து வேணும், பட் ரமேஷ் வேண்டாம். சரி, டிவோர்ஸ் பண்ணிடுங்க. 2 குழந்தைங்க இருக்குது, 2 குழந்தைங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அவர் கொடுத்தாகணும், ஜீவனாம்சம் கொடுத்துதாகணும். நீங்கள் ஜாலியாக போயிருக்கலாமே வெளியில். அதை கொலை செஞ்சு வந்து இப்போ எப்படி வாழ போகிறீங்க? 2 பிள்ளைங்க அனாதையாக நிற்கிது ரோட்டில். அந்த பிள்ளைங்க இந்த உலகத்தில் சர்வே பண்ணணும். சர்வே பண்ணல என்ன சொல்லுவாங்க? உங்கள் அம்மா இதுமாரி தானே தப்பு பண்ணி உங்கள் அப்பாவை கொன்னாங்க, அவங்க பொண்ணு தானே நீங்கள் அப்படின்னு மற்ற பிள்ளைங்கள்ட்டேருந்து அந்த அவமானத்தோடு வாழக்குள்ள நல்ல பிள்ளைங்களாம் சமுதாயத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேணால் பேட் ரெக்கார்டரை பூரா எடுத்து பாருங்கள், ஹிஸ்டாரிக்கல் ரவுடிஸ் பூரா எடுத்து பாருங்கள், அவங்களாம் அடிப்படையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்கள்ட்ட.
எல்லாருமே அந்த குழந்தையில ஏதோ ஒரு விஷயத்துல கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுதான் அவங்களோட வளர்ச்சியில வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
2 விஷயம் இருக்குமா. ஒன்று அடக்குமுறையிலேருந்து வரக்குள்ள ஓஹோன்னு வளர்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்னொன்று ஆன்டி எலமெண்ட்டாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். மேக்ஸிமம் ஆன்டி எலமெண்ட்டாக தான் மாறுறாங்க. யாரும் வந்து அந்த நம்ம இந்த அசிங்கத்துலேருந்து வெளியில் கிளம்பணுங்கிறது ரொம்ப குறைவான பேர் தான் அதை திங்க் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த கேஸ்லேயும் அப்படி தான். இப்போ இதே வந்து பல்லடத்தில் நடந்த இன்னொரு மர்டர், அந்த 3 பேர் மர்டரானது தெய்வ சிகாமணி, அலமேலு மற்றும் செந்தில்குமார். இது எதுக்கு இதோட சேர்த்து சொல்கிறேன்னா, ஒரே டிஸ்ட்ரிக்ட் நடந்தது, திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே பக்கத்து பக்கத்தில் நடந்ததோடு சொல்கிறேன். அந்த மர்டரும் இதுவும் வேறு, அந்த மர்டர் வேறு மாதிரியான என்கொயரி போயிட்டுருக்கு.
அது திருட்டு சம்பந்தப்பட்ட ஒரு மர்டர்.
திருட்டு சம்மந்தப்பட்டிருக்கு. அதுவும் எனக்கு என்ன கன்க்ளூஷன் சொல்ல முடியல. திருட்டாகவும் இருக்கலாங்கிறத நான்லாம் நினைக்கிறேன். போலீஸுக்கும் அந்த சஸ்பெக்ட் இருக்குது, இல்லைன்னா போலீஸ் இந்நேரம் அதை ஆக்யூஸை தூக்கியிருப்பாங்க. அதுவாகவும் இருக்கலாம். பட் அதுதான் கிடையாது. டைவர்ட் பண்ணுறது கூட இப்போ இந்த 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 விஜயலட்சுமி சொன்னாங்க இல்லையா, ஃபைனான்சியர் வண்டி கொலன்னு, இந்த ஒரே ஒரு கால் இவங்க பண்ணாமல் இருந்தால் அப்படி தான் முடிஞ்சு போயிருக்கும். இந்த கால் அவுட் கோயிங் பண்ணலன்னா அந்த அக்யூஸை தூக்குனாங்கல்ல அந்த சம்பவ இடத்துல 5 பேர் கூலிப்படை, அவங்களோட முடிஞ்சிருக்கும் வழக்கு.
அவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அரவிந்த கை காமிக்க போகிறாங்க. அரவிந்த் இர்ஃபான்ட கை காமிக்கணும். இர்ஃபான் தான் வந்து விஜயலட்சுமி கை பின்னாடியிலேருந்து வர ஆரம்பிச்சிருக்கும் வழக்கு. இவங்க இந்த கால் பண்ண தொட்டு முன்னாடியிலேருந்து வழக்கு போயிட்டு, ஆனால் முன்னாடியிலேருந்து வழக்கு போகிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆரம்பத்திலேருந்து போது பாருங்க, எட்ஜுக்கு எட்ஜிலேருந்து வரக்குள்ள நடுவில் வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத தொடர்பில் மாட்டிக்குவாங்க சில பேர். ஆனால் ஃப்ரண்ட்லேருந்து போகிறது கரெக்டாக இருக்கும். இதில் ஃப்ரண்ட்லேருந்து போயிட்டாங்க போலீஸு. இப்போ அந்த ஒரு துருப்புச்சீட்டுக்காக வேண்டி தான் அந்த பல்லடம் மூவர் மர்டர்லையும் வெயிட் பண்ணுறாங்க. எல்லா வகையிலையும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் சொன்னது எதுக்காக வேண்டி சொன்னேன்னா, அந்த மர்டரில் யார் ஒளிஞ்சிருந்தாலுமே வெளில வந்து தான் ஆகணும். ஏன்னா சிடிஆர் போட்டிருப்பாங்க. எங்கே போனால் எங்கே வந்த மொபைல் எடுத்துகிட்டு போய் ஏதோ கிணத்துல கிணத்துல போட்டினா மேட்ரு கிடையாது. எப்போ ஆன் பண்ணாலும் அடுத்த நிமிஷம் போலீஸுக்கு சிங்க் ஆகிடும், ஆன் பண்ணிட்டாங்கன்னு. அது எல்லாமும் நடக்கும். கால் ரெக்கார்டர் எடுப்பாங்க. நீ ஒரு நாள் ரெக்கார்டர் இல்லை, ஒரு 6 மாதம் எடுப்பாங்க. 6 மாதம் முதல்ல இப்படி இருக்குது, நான் கால் ரெக்கார்டரோட காரில் இருக்கேன்ட்டேன். வேற ஒரு கேஸுக்கு வந்தது, என்னது இல்லை, வேற ஒரு கேஸில் உள்ள ஆவணம் அது காமிப்பு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்படி இருக்குன்னா இது வந்து பெயர், இதில் அட்ரஸ் இருக்கும், இதில் ஃபோன் நம்பர் இருக்கும், இதில் அவுட் கோயிங்காக இன்கமிங்கான்னு இருக்கும், எந்த நம்பர்லேருந்து வந்துச்சுன்னு இருக்கும். இதில் அவுட் கோயிங்னா இந்த பக்கத்து ஏரோ போட்டிருக்கோம், இந்த பக்கம்னா இப்படி போட்டிருக்கோம் ஏரோ, எத்தனை செகண்ட் பேசுனீங்கன்னு இருக்கும், என்ன நெட்ஒர்க், ஏர்டெல்லு, பிஎஸ்என்எல், ஜியோ இப்படி இருக்கும். இதை முதல்ல ரேண்டமாக ரவுண்ட் பண்ணுவாங்க போலீஸ். அதிகமாக பேசியிருக்க நம்பர் அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டு வருவாங்க.
அந்த சஸ்பெக்ஷன் வந்து அதுல ஸ்டார்ட் ஆகும்.
அதை எடுத்து ரவுண்ட் பண்ணி அந்த எல்லாத்தையும் உரம் கட்டுவாங்க. உரம் கட்டிட்டு அந்த நம்பருக்கு எல்லாத்தையும் கால் பண்ணுவாங்க. அதில் எத்தனை நம்பர் ஆனில் இருக்குது, எத்தனை நம்பர் ஆஃபில் இருக்குன்னு. ஆனில் இருக்கவனெல்லாம் முதல்ல வாப்பா நேராக வந்துருப்பாங்க. கிடுகிடுன்னு சில பேர் வந்துருவாங்க, அவனுக்கு சம்மந்தமே இருக்காது. வந்து பண்ணி யார் என்ன அதுவும் கொஞ்சம் டைட்டாக விசாரிப்பாங்க, விட்டுருவாங்க. அதில் எவன்லாம் சந்தேகம் இருக்கோ அவனை உட்கார வச்சுருவாங்க. அதுக்கு அடுத்த லிஸ்ட் ஒன்று எடுப்பாங்க, அடுத்த டியூரேஷன் உள்ளது, அதிக நேரம் பேசியிருக்குது, அந்த லிஸ்ட் எடுப்பாங்க. அவங்களெல்லாம் கேட்ச் பண்ணுவாங்க. இப்படியா ஒரு லிஸ்ட் எடுத்தாங்கன்னா ஒரு 50 பேரை செலக்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. அதில் ஒருத்தனை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, வந்துடுவான், லைனில் வந்துடும். இவ்வளோலாம் டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. இந்த அதிநவீன டெக்னாலஜி இருக்குல்ல, இந்த செல்ஃபோனு, இது இருக்கிற வரையும் யாரையும் தப்பிக்க முடியாது. நம்ம இப்போ எத்தனை டவர் நம்ம உட்காந்துருக்கதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கு தெரியுமா? இப்படி இருந்தால் ஈக்காட்டுத்தாங்கல் டவராக இருக்கும், இப்படி இருந்தால் கிண்டி டவராக இருக்கும், இப்படி இருந்தால் சைதாப்பேட்டை டவராக இருக்கும், இப்படி இருந்தால் இந்த பக்கம் பேக் சைடு ராமாவரம் டவராக இருக்கும். ஏதோ ஒரு டவரில் நீ இருந்து தானே ஆகணும் அந்த இடத்துல. அதில் எத்தனை மொபைல் அந்த இடத்துல முணுமுணுத்துக்கிட்டு இருக்குங்கிறது தெரியும். ஸோ தப்பிக்கவே முடியாது. பல்லடம் மர்டர் கொஞ்சம் டிலே ஆகுது, நான் இல்லைன்னு சொல்ல, 1 வீக் ஆகுது தான், நான் மறுக்கலை. ஆனாலும் நிஜ குற்றவாளிகளை பிடிக்கணும். அவசரப்பட்டீங்கன்னா யாராவது தப்பானவங்களை ஃப்ரேம் பண்ணிடுற வாய்ப்பு இருக்குது. உண்மையாக குற்றம் செஞ்சு எங்கேயோ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நிஜமாக தப்பு செஞ்சவங்க தான் சட்டத்தின் முன்னாடி வரணும். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கக்கூடாது. அதுதான் நம்மளோட சட்டமும் சொல்லுது. நம்ம அவசரமாக இன்னும் பிடிக்கல, அரசியல் எதிர்கட்சி அதை சொல்கிறாங்க, இதை கொஞ்சம் அதை பேசவே கூடாது. இது வந்து கிரைம், பாலிடிக்ஸ் வேறு, இது வேறு. இது கிரைம். இது கிரைமை வந்து நம்ம ஒரிஜினல் குற்றவாளியை கொண்டு வந்து நிப்பாட்டணும். அரசியலில் வந்து என்ன பிடிக்கல இந்த கவர்மெண்ட்டுன்னு பேசுகிறாங்கன்னு நம்ம யாரையும் ஃப்ரேம் பண்ணக்கூடாது. அது ஏடிஜிபி செந்தில்குமார் சார் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. அவர் is honest person, very genuine person. அவரால் அது நிச்சயமாக முடியும். ஆனால் அந்த ஒரே ஒரு ட்ரிகருக்காக தான் வெயிட்டிங். எப்படி இதில் விஜயலட்சுமி கால் பண்ணது ட்ரிகராக அமைஞ்சதோ, அப்படி இல்லைனாலுமே விஜயலட்சுமி மாட்டிடுவாங்க.
பட் பின்னாடி இருந்து வந்திருப்பாங்க. கூலிப்படை அரவிந்த், அரவிந்த்லேருந்து இர்ஃபான், இர்ஃபான்றது விஜயலட்சுமிகிட்ட வந்திருப்பாங்க. இப்போ முன்னாடி இருந்து போயிட்டு ஒரு வேலை பளு குறைஞ்சிருக்கு. ஏன்னா இன்னும் ஒன் டே இழுத்துருக்கும் இந்த வழக்கு. ஏன்னா அந்த மூன்றாவது கண் சிசிடிவி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ பல்லடம் மண்டலில் ஒரே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட இல்லை. மூவர் மண்டலில் ஒரு
அந்த மர்டர்ல வந்து நிறைய சொன்னாங்க, இவங்க அட்டாக் பண்ற பீப்புள் இடத்துல வந்து சிசிடிவி கேமராவே இருக்கிறது இல்ல அப்படிங்கிறது தான்.
இல்லைம்மா, அப்படி ஒரு விஷயமே இந்த ஊரில் இல்லைம்மா. எல்லா ஊர்லேயும் சிசிடிவி இருக்குது. ஒரு சின்ன ஸ்னாப்பாவது மாட்டுவோம். அப்படி இருந்தாலும் அந்த மர்டரில் எனக்கு இன்னமும் சொல்கிறேன், நான் நிறைய இடங்கள்ல அதை பதிவு பண்ணுறேன். நல்லா அந்த ஜாக்ரஃபி தெரிஞ்சவனாக தான் அந்த மர்டர் பண்ண முடியும். ஏன்னா உங்கள் ஊரில் எங்கே சிசிடிவி இருக்குது, எங்கே கிணறு இருக்குது, எங்கே பாம்பு இருக்குது, எது சுடுகாடு, எதில் ஆழமான தண்ணி அப்படின்னு வெளியூர்காரனுக்கு தெரியாதுமா. உங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அது. எங்கள் கிராமத்தில் கொண்டு உன்னை விட்டால் தெற்கும் புரியாது, வடக்கும் புரியாது. பட் எனக்கு எங்கள் ஊரில் பூந்து பூந்து போக தெரியும். உங்கள் ஊரில் விட்டால் உனக்கு எதுவுமே உனக்கு தான் தெரியும், எனக்கு எதுவும் தெரியாது உங்கள் ஊரில். ஸோ அது கண்டிப்பாக அந்த மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் வாடை உள்ளவர்கள் தான் செஞ்சிருக்க முடியும். எங்கேருந்து வந்து அப்படி இல்லைன்னா லீடாவது கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பூலுக்கு ஜாகிரஃபியில் ஒரு 6 மாதம் அவன் ட்ராவல் பண்ணவன் தான் அதை பண்ணியிருக்க முடியும். உதாரணத்துக்கு கேரளைன்ஸ், அதாவது தமிழ் பீப்புள்ஸ் கேரளைன் செட்டில்டு, அவங்க அந்த மர்டர் பண்ணுறாங்க. இதிலே பண்ணியிருக்காங்க. அதே திருப்பூர் பகுதிகளிலே ஒரு பாட்டி ஒன்று 2 கிராம் தான் நகை இருந்துச்சு.
ஆமா ஆமா, அந்த 2 கிராம் நகைக்காக கொன்னு அதுலதான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க.
ஆக்சுவலாக நகையாக கவரிங்கன்னு பார்க்குறது அவன் என்ன பத்தரைன்னா தெரியாது அவங்களுக்கு. ஆனால் அந்த நகை இருக்குது, நிறையா இருக்குங்கிற எக்ஸ்பெக்டேஷனில் மர்டர் நடக்குது. ஆனால் அவங்க எப்படின்னா குடுகுடுப்பக்காரவங்களா, பாம்பு பிடிக்க வர்றவங்களா, எலி பிடிக்க வர்றவங்களா வருவாங்க. அப்போ உங்கள் வீட்டில் யார் இருக்கா, என்ன இருக்கா? ஒரு எலி பிடிக்கிறதுனா அது என்ன இதுவா அப்படி பட்டன் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் போக போட்டு அதை பிடிக்கணும். ஒரு பாம்பு இருக்குன்னா பாம்பை களைச்சி விட்ற மாதிரி களைச்சி விட்டு, பாம்பு இருக்காது, உள்ளே போகுது உள்ளே போகுதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டு பீரோ குரோலாம் ஆட்டி பார்த்து பின்னாடி நிற்கிது முன்னாடி நிற்கிதுன்னு சொல்லி கரெக்டாக வீட்டில் என்ன இருக்குன்னு அவங்களால கெஸ் பண்ண முடியும். ஒரு வீட்டை பார்த்தாலே தெரியுமா அது எவ்வளோ வளமை இருக்குன்னு. ஒருத்தவங்களை பார்த்தாலே தெரியும். ஒரு வீட்டுக்குள்ளே போகிறீங்களா, உட்காந்துருக்க சேரு, வச்சிருக்க லைட்டு, இந்த வீட்டோட செட்டில்டு, அவங்க பொண்ணு எங்கே இருக்குது, மாட்டியிருக்க ஃபோட்டோஸ் எதையுமே நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. அது யாருமா அந்த ஃபோட்டோவில் இருக்குது? அது என் மகன் அவன் அமெரிக்காவில் இருக்கான். அது யாருமா? அது என் மகன் கனடாவில் இருக்குது. ரைட்டு, வீட்டில் யாரும் இல்லை. ஆனால் மலேசியா வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்கிறாங்க, மலேசியா சிங்கப்பூர் கனடாங்கிறாங்க. எது காசு இருக்குங்கிற ஐடியாவுக்கு வந்துடுவாங்க. அதை வச்சு தான் அவங்க டார்கெட் பண்ணுறது. கழுத்தில் போட்டிருக்க ஜுவல்ஸு அதெல்லாம் வந்து ஒரு கணிப்பு தான், இந்த வீட்டில் இருக்கும் அப்படின்றது. பட் அவங்க அந்த டீம் பண்ணதில் வந்து மூணுமே வந்து ஃப்ளாப், இது மர்டர் ஃபார் கெயின் தான். ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் தேரலை. பட் இதை நார்த் இந்தியனோட கம்பேர் பண்ணி சொல்லி முடிச்சிடுறேன். பவாரியர்களாக இருக்கணும்னு ஆரம்பத்தில் எனக்கு ஒரு சஸ்பெக்ட் இருந்தது. பட் பவாரியர்கள் இப்படிப்பட்ட ஸ்டைல் கிடையாது. அவங்க வந்து 100 பவுன், 200 பவுன், அரை கிலோ, 1 கிலோ இப்படி தான் டார்கெட்டு. பட் இதுவும் யார் பண்ணியிருக்கான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.